வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திருவருளும் குருவருளும் இந்த திருக்குறள் விளக்கத்திற்கு துணை நிற்குமாக. வாழ்க வளமுடன். அன்பர்களே, உண்மை ஒரு சவுண்டு எழுந்தால் அது என்ன சவுண்டு, ஒரு மியூசிக்னா அது என்ன மியூசிக், ஒரு சவுண்டுன்னா என்ன சவுண்டு, இல்லை என்ன ஒரு சத்தம் எழுது, அந்த சப்தத்தை அப்படியே நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தது இந்த காது. இந்த காது இதுக்கும் போய் பேச தெரியுமா? ஒரு சவுண்டு எழுதுன்னு வச்சுக்கோங்க, ஆஹா இது வேறு சவுண்டு நான் சொல்லி மாற்றி சொல்லுமா? மாற்றி சொல்லாது. அது இருக்கிறத அப்படியே சொல்லக்கூடிய ஒரு அற்புத மிஷின். இது என்ன, இதுக்கும் என்ன அளவுக்கு மீறின சவுண்டு கேட்டாலே காதை முடிக்கும். இல்லை சவுண்டு இல்லாத குறைவாக இருந்தாலே டீப்பாக கவனிக்கும். அதுக்கு தேவையான அளவு அந்த காதுக்கு என்ன படுதோ, அதுக்கு எப்படி அதனுடைய சக்தி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய அது ஒரு சக்தி இந்த காதுக்கு உண்டு. இந்த காதை கெடுக்கிற இதுவும் இறை அதை அந்த அதாவது வந்து இறைநிலையால் இயக்கப்படுகிற ஒரு அற்புதமான மிஷின். இறைநிலைக்கு தேவையான ஒரு மிஷின்னு வச்சுக்கலாம் அதை. அதுவும் ஒரு இறைவன் பொருள். இந்த இறைநிலையை நம்ம கெடுக்கணும்னா எந்தெந்த வகையில் கெடுன்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம இப்போ அந்த காலத்தில் எந்த சவுண்டும் அப்படி ஒன்றும் பெருசாக இதை காதுக்கு தொந்தரவு வர்ற மாதிரி இல்லை. இப்போ காலப்போக்கில் இந்த செல்லை வந்து வெளியில் சவுண்டு வர்றதை காதுக்குள்ளாவே வச்சுக்கிறாங்க. எப்படி காதுக்குள்ளாவே வச்சுக்கின்னு அதை அவங்களே இஷ்டத்துக்கு அவங்க பாட்டுக்கு அவங்க கேட்டுன்னு போகிறாங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க பேசிட்டு போகிறாங்க. அப்போ செவிப்பறை வந்து என்ன ஆகும், அந்த வெளிப்புறத்தில் எழக்கூடிய அந்த சவுண்டை உணரக்கூடிய ஒரு செவிப்பறை அப்படியே மெல்லிசாக இருக்கும். அந்த மெல்லிதான பொருள் காலப்போக்கில் என்ன ஆகும், காலப்போக்கில் கெட்டு போச்சுன்னா வெளிப்புறத்தில் எந்த சவுண்டு வந்தாலும் கேட்காத ஒரு செவிடனாக மாறிக்கணும். அதனால் அந்த இறைவன் இருக்கிற அந்த மெய்ப்பொருளான உண்மையை தெளிவுபடுத்துகிற அந்த காதுக்கு எந்த ஒரு இடையூறும் செய்யாமல பார்த்துக்கோங்க. இது சளி பிடிச்சா கூட காதுக்கு தொந்தரவு வரும். சளி பிடிக்காத கூட பார்த்துக்கணும். சளி பிடிச்சா காது வலி வரும், இல்லை ஒரு மாதிரியான அடைப்பு, காது அடைப்பு வரும். அப்போ சளி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா கூட அப்போ அந்த காது சுத்தமாக இருக்கும், அது எந்த தொந்தரவும் வராது அப்படின்னு நாம் இப்போ அதை வச்சுக்குவோம். ஏன்னா அதை தான் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு, பொறிவாயில் ஐந்தவித்தான். அந்த 5 பொறியில் இப்போ 4 பொறியை நாம் பார்த்து 4 மிஷினை பார்த்துட்டோம். என்ன பண்ணுது, ஏது பண்ணுது, இது நமக்கு என்னென்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டோம்.